தமிழன்னையை வணங்கி இந்த மண்ணையும் வணங்கி பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே நீடி மாறா நடுவர் அவர்களே, அறிவொளி புகட்டும் ஆசிரிய பெருமக்களே, அவையோரே அதில் பெரியோரே இன்றைய சிறியோரே நாளைய வரலாறே, வருங்கால தேவைகளே எதிர்கால மேடைகளே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி பேசப்போகிறேன் கல்வி சுதந்திரம் எனும் தலைப்பில் இறங்கி. வெள்ளத்தால் அழியாது, வெண்தழலால் வேகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது, அதுதான் கேடில் விழுச்செல்வமாம் கல்வி. ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை அளவிடும் மிகப்பெரிய அளவுகோல் கல்வி. அக்கல்வியினை இன்று நாம் பயில கிடைத்திருக்கும் கல்வி சுதந்திரம் என்ன தெரியுமா? எங்கு வேண்டுமானாலும் படிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் படிக்கலாம், எந்த வயதிலும் படிக்கலாம் என்பதுதான்.